சிச்சு காகத்தின் சமோசா பிரியாணி வியாபாரம். ஒரு அழகான பறவைகள் வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ல சிச்சு காக்காவும் இருந்துச்சு. சிச்சு காக்கா அந்த ஊர்ல ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதோட வியாபாரம் சரியா நடக்கல. சிச்சு காக்கா ஒரு சின்ன ஹோட்டல்ல தினமும் சமோசா செஞ்சு அதை வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த ஊர்ல இதே மாதிரி சமோசா விற்கிற கடைங்க நிறைய இருக்கிறதுனால சிச்சுவோட வியாபாரம் சரியா நடக்கல. தினமும் மீந்து போன சமோசாவை பார்த்து அவ ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பா. சிச்சுவுக்கு ரெண்டு தோழிங்க இருந்தாங்க. ஒன்னு துணிக்குருவி, இன்னொன்னு சோட்டு கிளி. துணிக்குருவி விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. காலையிலேயே வயலுக்கு போய் வயல்ல வேலைகளை எல்லாம் செய்வா. இந்த பக்கம் சோட்டும் பழத்தோட்டத்துல வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. சாயந்தர நேரம் அவங்க எல்லாருமே வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா சிச்சு காக்காவோட ஹோட்டல் முன்னாடி போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறது வழக்கம். அன்னைக்கும் ரெண்டு பேருமே வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க சிச்சு ஹோட்டலுக்கு போகணும்னு நினைச்சாங்க. துணி, இன்னைக்கு நிறைய வேலை, உண்மையிலே இடுப்பு எலும்பெல்லாம் உடஞ்சே போச்சு. ஆமா சோட்டு, நிறைய வேலைதான். ஆனா சிச்சு விற்கிற சமோசா சாப்பிட்டா வலியெல்லாம் பறந்து போயிடும். ஆ, அதுவும் உண்மைதான். நமக்கு பிடிச்ச மாதிரி சமோசா அவளாலதான் செஞ்சு கொடுக்க முடியும். அப்படி அவங்க ரெண்டு பேரும் சிச்சு ஹோட்டலுக்கு போனாங்க. ஆனா சிச்சு அங்க ரொம்பவும் கவலையோட மீந்து போன சமோசாவை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஹாய் சிச்சு, இன்னைக்கு வியாபாரம் எப்படி நடந்துச்சு? சிச்சு பதில் கொடுக்கல. அவளுடைய கண்ணுல கண்ணீர். அத பார்த்து, சிச்சு என்னாச்சு, ஏன் ரொம்ப கவலையா இருக்க? இல்ல சோட்டோ, எல்லாம் நல்லா தானே இருக்கேன். நல்லா இருந்தா நீ எதுக்காக அழப்போற? என்னாச்சு, என்ன நடந்துச்சு சொல்லு சிச்சு. சிச்சு அவளுடைய கண்ணீரை தொடச்சுக்கிட்டு மெதுவா தோழிங்க கிட்ட இப்படி சொன்னா. டோனி, சோட்டோ, என் வியாபாரம் சரியா நடக்க மாட்டேங்குது. யாருமே என் கடைக்கு வந்து சமோசா வாங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் இந்த ஊர்ல மத்த கடைங்களுக்கு போய் தான் சமோசா வாங்கி சாப்பிடுறாங்க. அட ஏன், நீ செய்யற சமோசா உண்மையிலே நல்லா இருக்குமே. அது உண்மைதான். ஆனா எல்லாரும் பழைய சமோசாவை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சுன்னு புதுவிதமான சமோசா சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. இப்படியே போச்சுன்னா என் வியாபாரம் என்ன ஆகுமோ என்னவோன்னு எனக்கு பயமா இருக்கு. கவலைப்படாத சிச்சு, ஏதாவது நம்ம பண்ணலாம். நம்ம மூணு பேரும் சேர்ந்து யோசிச்சு ஏதாவது பண்ண முடியும். ஆமா சிச்சு, எதுக்காக கவலைப்படுற? உனக்கு ஏதாவதுன்னா நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல. அப்படி மூணு பேரும் அமைதியா உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் துணிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. சிச்சு, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீ ஏன் சமோசா கூட பிரியாணியே விற்க கூடாது? என்னது, சமோசா பிரியாணியா? துணி, என்ன ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? அட, நான் ஏன் ஜோக் பண்ண போறேன்? யோசிச்சு பாரு. சமோசாக்குள்ள எப்படியும் ஸ்டஃப் வைக்க தானே போற. அந்த ஸ்டஃப்புக்கு பதிலா பிரியாணி செஞ்சு அதை வச்சு கொடுத்து பாரு. புதுசா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு விரும்பி சாப்பிடுவாங்க. துணி, இந்த ஐடியா ரொம்ப விசித்திரமா தான் இருக்கு, ஆனா நல்லா இருக்கு.
அதுதானே நமக்கும் வேணும். பழைய டேஸ்ட் இருக்கக்கூடாது, புதுசா ஏதாவது விரும்புறாங்கல்ல எல்லாரும். அப்போ இதே மாதிரி சமோசா பிரியாணி செஞ்சு வித்தா நல்லா தானே இருக்கும். இந்த புது டேஸ்ட்டை சாப்பிட்டு பார்த்து எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க. உன்னோட வியாபாரமும் நல்லபடியா நடக்கும். உண்மைதான், இந்த யோசனை வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா இது வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு தெரியலையே. நிச்சயமா வேலை செய்யும், நீ பயப்படாம போய் பண்ணு. அப்ப நாளைக்கே இத பண்ணிடலாம். நீ பிரியாணியை நல்லபடியா செய். நாங்க ரெண்டு பேரும் உனக்கு நாளைக்கு உதவி பண்றோம். நீங்க என்னை பத்தி எவ்வளவு யோசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. அப்படி அடுத்த நாள் காலையில சிச்சு சீக்கிரமாவே ஹோட்டலுக்கு வந்து பிரியாணியை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அந்த கடைக்கு புதுசா போர்டும் போட்டா. நல்லா அழகான கலர்ல சமோசா பிரியாணி பாயிண்ட் அப்படின்னு பேர் போட்டிருந்தா. ரொம்பவும் ஸ்பெஷலான பிரியாணியையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்புறமா சமோசாக்குள்ள பிரியாணியை ஸ்டஃப் பண்ணி அதை சுட சுட பொரிச்செடுத்தா. அப்பதான் அந்த பக்கமா குஹுவாத்து வந்துச்சு. சிச்சு கடை வாசல்ல இருக்கிற புது போர்டை பார்த்து குஹு ஆச்சரியப்பட்டா. என்ன சிச்சு, சமோசா பிரியாணி பாயிண்ட்னு புது போர்டெல்லாம் போட்டிருக்க, இது பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆமா குஹு, புதுசா இருக்கும்னு யோசிச்சேன். ஒன்னு வாங்கி சாப்பிட்டு பாரு, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியா, சரி எனக்கு ஒரு பிளேட் கொடு. சிச்சு ஒரு பிளேட்டுல சுட சுட சமோசா வச்சு கொடுத்தா. அத சாப்பிட்டு குஹுவோட ரெண்டு கண்ணுமே பெருசாயிடுச்சு. ஆஹா, இது ரொம்ப நல்லா இருக்கே. சமோசா கடிச்சு சாப்பிட்டா உள்ள பிரியாணி இருக்கு. இது புது யோசனை, எப்படி வந்தது உனக்கு? என்னோட தோழிங்களான துணிக்குருவியும் சோட்டுக்கிளியும் தான் கொடுத்தாங்க. இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கும் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நான் இதை சொல்றேன். குஹுவாத்து சந்தோஷமா அங்கிருந்து போச்சு. போகும்போது வழியில கிடைச்சவங்க எல்லார்கிட்டயுமே இந்த சமோசா பிரியாணியை பத்தி சொல்லுச்சு. குஹு சொன்னதை கேட்டு மகிக்கழுகு லூசிபுரா ரெண்டு பேருமே சிச்சுவோட ஹோட்டலுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமா இப்படி கேட்டாங்க. சிச்சு, வழியில குஹுவை பார்த்தோம், சமோசா பிரியாணியை பத்தி சொன்னான், அது அவ்வளோ டேஸ்டா இருக்குமா? ஆ, அவ அந்த அளவுக்கு சொல்றானா நல்லாதான் இருக்கும் போல. எங்க எங்களுக்கு ஒரு பிளேட் கொடு. சிச்சு அவங்களுக்கு 2 பிளேட் சமோசாவை கொடுத்தா. மஹி லூசி ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஐயோ, என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சமோசாவை சாப்பிட்டதே இல்ல, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆ ஆமா சிச்சு, உண்மையிலே ரொம்ப டேஸ்டா இருக்கு. உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்க போகுது, வேணும்னா பாரு அப்படின்னு சொல்லி மகிக்கழுகு லூசிபுரா ரெண்டு பேருமே சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டாங்க. அதை பார்த்து சிச்சு காக்கா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. சிச்சு காக்காவோட கடைக்கு சமோசா பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுக்காக நிறைய பேர் வந்தாங்க. சிச்சு எல்லாருக்குமே சமோசா பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருந்தான். மறுபடியும் மறுபடியும் பிரியாணி சமோசா செஞ்சு அவ ரொம்பவும் சோர்வடைஞ்சான். ஆனா அவளுடைய கண்ணுல மட்டும் சந்தோஷம் இருந்துச்சு. அவளுடைய தோழிகளுக்கு இந்த நேரத்துல நன்றியை சொல்லணும் அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அன்னைக்கு சாயந்தர நேரம் துணி சோட்டு ரெண்டு பேருமே சிச்சுவோட ஹோட்டல் கிட்ட வந்தாங்க, எப்பவும் போலவே. ஆனா அன்னைக்கு சிச்சுவோட ஹோட்டலுக்கு முன்னாடி இருக்கிற கூட்டத்தை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க.
பாத்தியா சோட்டு, சிச்சு எவ்வளவு பிஸியா இருக்கான்னு? கொடுத்த ஐடியா நல்லா தான் வேலை செஞ்சிருக்க போலயே. ஆமா டோனி, அவ சந்தோஷமா இருக்கால, அத பார்க்க நமக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. அப்போ சிச்சு அவங்க ரெண்டு பேரை பார்த்து, ஏய் டோனி, சோட்டு வாங்க வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் சமோசா பிரியாணி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கஸ்டமருக்கு இன்னைக்கு இலவசமா தரேன். அதெல்லாம் வேண்டாம் சிச்சு, உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். உன் வியாபாரம் நல்லபடி நடக்குதுல, ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் முடியாது, நீங்க கண்டிப்பா தின்னணும். உங்களால தான் இன்னைக்கு எனக்கு வெற்றி வந்திருக்கு, இது நம்ம வெற்றி. அப்படி சிச்சு அவங்க ரெண்டு பேருக்குமே சமோசா பிரியாணிய கொடுத்தா. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்தாங்க. வாவ் சிச்சு, இது ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க எதிர்பார்த்ததை விட உண்மையிலேயே சுவை சூப்பரா இருக்கு. உண்மைதான் சிச்சு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த டேஸ்ட்டை யாரும் மறக்க மாட்டாங்க. உன்னை நினைச்சா எங்களுக்கு பெருமையா இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீங்க தான் என் வாழ்க்கையை இப்படி மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி மூணு பேருமே நல்லா சிரிச்சாங்க. அவங்க நட்பு இன்னும் பலமாச்சு. இப்போ சிச்சு காக்கா வியாபாரத்தை நல்லபடியா நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. அதோட கடைக்கிட்ட எப்பவுமே கூட்டம் நின்னுக்கிட்டே இருந்துச்சு. அவ தன்னுடைய தோழிகளை நினைச்சு பார்த்தா. அவங்க கொடுத்த ஒரு சின்ன ஐடியா இப்போ சிச்சுவோட வாழ்க்கைய முழுசாவே மாத்திடுச்சு. bujji kuruvi, பன்னுக்கிளி, சின்ன காக்கா மூணு பேருமே அன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து ரொம்பவும் சந்தோஷமா வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. பெத்தவங்களும் அதை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. அம்மா அம்மா, எங்களுக்கு ஸ்கூலுக்கு லீவ் கொடுத்துருக்காங்க. 10 நாள் லீவு. இந்த 10 நாள் நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்லயே இருந்து சந்தோஷமா எப்பவும் விளையாடிக்கிட்டே இருக்கலாம். அப்படியா புச்சி, இது நல்ல விஷயம்தான். 10 நாள் லீவ் கொடுக்கறது சாதாரண கிடையாது. ஆனா நீ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம எங்கேயும் வெளியில போகவே இல்லை இல்லையா? வீட்ல ஏன் சும்மா இருக்கணும்? இந்த 10 நாள் லீவுக்கு நம்ம வெளியில எங்கேயாச்சும் சந்தோஷமா போயிட்டு வரலாமா? அம்மா அம்மா, உனக்கு தெரியுமா, எங்களுக்கு ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருக்காங்க. 10 நாள் நான் நல்லா படுத்து தூங்க போறேன். அப்போ சிச்சு காக்கா ஒரு கண்ணை மூடிக்கிட்டு இன்னொரு கண்ணை மட்டும் திறந்துக்கிட்டு சோம்பேறித்தனமா, ஓ அப்படியா, நல்லதா போச்சு. அப்ப இனி காலையில எழுந்திருச்சு உனக்காக சமைக்கணும், டிஃபன் கட்டணும், ட்ரெஸ் பண்ணணுன்ற கஷ்டமே இல்லை. நல்லா படுத்து தூங்கலாம். இந்த 10 நாளைக்கு நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க போறேன்டா. அன்னைக்கு மதிய நேரம் பசங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா அவங்களுக்கு லீவ் கிடைச்சத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பன்னு, சின்னு, எங்க அம்மா இந்த லீவுல எங்கேயாச்சும் சின்ன ட்ரிப்பு போலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்க அம்மாங்க கிட்ட இந்த ட்ரிப்பை பத்தி பேசி பாருங்க. எல்லாருமே ஒன்னா ட்ரிப்பு போனோம்னா அங்க ரொம்ப ஜாலியா விளையாடலாம்ல. அட, எங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லா தூங்கணும்னு சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா நிச்சயமா ஒத்துப்பாங்க புஜ்ஜி. ஏன்னா எங்க அம்மாவுக்கு வெளியில போய் சுத்துறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எதுக்கும் நான் ஒரு தடவை அம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
அப்படின்னு சொல்லி பன்னு சந்தோஷமா சோட்டு கிளி கிட்ட போனான். புஜ்ஜி சொன்ன விஷயத்த அவகிட்ட சொன்னான். அப்படியாடா, சரிடா, நாம எல்லாருமே ட்ரிப்பு போலாம் அப்படின்னு சொல்லிச்சு சோட்டு. ஆனா இந்த பக்கம் சிச்சு காக்கா மட்டும் ஒத்துக்கவே இல்ல. அம்மா அம்மா, எல்லாரும் ஒன்னா ட்ரிப்பு போறாங்களாமா, நம்மளையும் வர சொல்றாங்க, நாமளும் அந்த ட்ரிப்புக்கு போயிட்டு வந்துடலாம். சிச்சு காக்கா சோம்பேறித்தனமா, என்னது ட்ரிப்புக்கா, எதுக்குடா, அங்க போனா சரியா தூங்க கூட முடியாது, அங்கங்க சுத்தணும், மேலே ஏறணும், கீழே இறங்கணும், பஸ் பிடிக்கணும், இதெல்லாம் எதுக்கு சொல்லு, பேசாம வீட்லயே இருந்தா நல்லா சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். அதை கேட்டு சின்ன காக்கா கண்ணை கசக்கிக்கிட்டே இப்படி சொன்னான். ஆமா அம்மா ப்ளீஸ்மா, எல்லாரும் ட்ரிப்புக்கு போறாங்க, ஜாலியா இருப்பாங்கம்மா, எனக்கு போகணும் போல ஆசையா இருக்குமா, போலாமா, நீ வேணும்னா பஸ்லயே படுத்து தூங்கிக்கோ, யாரும் உன்னை எழுப்பல. அப்போ சிச்சு காக்கா கண்ணை மூடிக்கிட்டு, இல்லடா நான் வரல, உனக்கு போகணும்னு ஆசையா இருந்தா நீ போ, எனக்கு வர ஆசை இல்லை, நான் வீட்டில் படுத்து நல்லா தூங்குறேன், நீ வேணும்னா அவங்க கூட போய் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு வா. சின்ன எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் சிச்சு மட்டும் ஒத்துக்கவே இல்லை. அதே கவலையோட அவ துணிக்குருவி பக்கத்துல வந்தான். அத்தை, நீங்க ட்ரிப்புக்கு போயிட்டு வாங்க, அம்மா வரலையா, அம்மா இல்லாம நான் எப்படி தனியா வர முடியும்? புஜ்ஜி ரொம்பவும் கவலையா, டேய் ஏண்டா இப்படி சொல்ற, எல்லாருமே ட்ரிப்புக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டோம், சிச்சு அத்தை மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் ஒத்துக்கிட்டா எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வந்துடலாம்ல. ஐயோ சின்னு, அழாத, ஏன் இப்படி அழுவுற? சரி உங்க அம்மா கிட்ட நாங்க பேசுறோம், கண்டிப்பா அவ நம்ம கூட ட்ரிப்புக்கு வருவா. துணி, லூசிபுரா, சோட்டு மூணு பேருமே மகிக்கழுக போய் பார்த்து அதுகிட்ட எல்லாத்தையுமே சொல்லி எல்லாரும் சேர்ந்து சிச்சுவை பார்க்க போனாங்க. சிச்சு, என்ன இது, டூருக்கு வரமாட்டேன்னு சொன்னியாமா? பசங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அவங்க சந்தோஷத்தை எதுக்கு கெடுக்க பாக்குற? சிச்சு காக்கா சோம்பேறித்தனமா, என்னால டூருக்கெல்லாம் வந்து நேரத்தை வீணாக்க முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இந்த லீவ் நாட்கள்ல நல்லா படுத்து நான் தூங்க போறேன். அதை கேட்டு லூசி புறா, சிச்சு ஏன் வரமாட்டேன்னு சொல்ற, நாம புது புது இடங்களை போய் பார்க்கலாம், மறுபடியும் இந்த வாய்ப்பு நம்ம வாழ்க்கையில கிடைக்குமா? அட புது இடங்களுக்கு போய் என்ன பண்ண போறோம், மறுபடியும் இங்க தானே வரணும், அதுக்கு பேசாம இங்கே இருக்கலாமே, நான் வரல, நீங்க போங்க. மகிக்கழுகு ரொம்ப கோவமா, சிச்சோ உனக்கு ஏன் இவ்வளவு சோம்பேறித்தனம், நீ வரலனா சின்ன எப்படி வருவான் சொல்லு, பாவம் எல்லாரும் போகும்போது அவனால வர முடியலனா அவன் கஷ்டப்பட மாட்டானா? சிச்சு காக்கா கோவமா, சரி வந்து தொலைற, விடுற மாதிரி தெரியல நீங்க, ஆனா ஒண்ணு, டூர்ல எங்கேயுமே நான் நடக்க மாட்டேன், நான் எப்பவுமே ஓய்வு எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எல்லாருடைய தொல்லையும் தாங்க முடியாம சிச்சு சரி ட்ரிப்புக்கு வரேன்னு சொன்னதுனால அடுத்த நாள் காலையில அவங்க எல்லாருமே ட்ரிப்புக்கு கிளம்புனாங்க. குஹுவாத்து அதோட பஸ்ஸை எடுத்துக்கிட்டு வந்துச்சு. எல்லாருமே பஸ்ல உக்காந்தாங்க. அந்த பஸ்ஸு ரொம்ப பெருசா அழகாவும் இருந்துச்சு. முதல்ல எல்லாரும் போனது ஒரு பெரிய அருவிக்கிட்ட. அந்த அருவியில தண்ணி விழுற சத்தம், சில்லுன்னு காத்து, இது எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு. துணி அது எல்லாத்தையுமே பார்த்து, எல்லாரும் வாங்க, அருவி அழகா இருக்கு, நல்லா சில்லுன்னு காத்தும் வீசுது. எல்லாரும் வண்டியை விட்டு இறங்குங்க, தண்ணியில போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரலாம். அப்படி எல்லாருமே சந்தோஷமா பஸ்ஸை விட்டு கீழே இறங்குனாங்க. பசங்க எல்லாம் அந்த அருவியை நோக்கி வேகமா ஓடினாங்க. ஆனா சிச்சு காக்கா மட்டும் பஸ்ல உட்காந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ துணி சிச்சு பக்கத்துல வந்து, சிச்சு என்னாச்சு? எல்லாரும் வண்டியை விட்டு கீழே இறங்குறாங்க, நீ மட்டும் வரவே இல்ல. வா, அருவி ரொம்ப அழகா இருக்கு. சிச்சு காக்கா சோம்பேறித்தனமா, அட நீங்க எல்லாரும் கிளம்புறீங்கல்ல, போங்க, நான் வரல, நான் பஸ்ல இருந்து கொஞ்ச நேரம் தூங்குறேன். பஸ்ஸை விட்டு இறங்கணும், நடக்கணும், மறுபடியும் வந்து பஸ்ல ஏறணும். துணிக்குருவி அதை ஒத்துக்கவே இல்லை. சிச்சு ப்ளீஸ் சிச்சு, வெளியில வந்தது இந்த மாதிரி இடங்களை பார்க்க தானே, வா, ரொம்ப அழகா இருக்கும். ஆனா சிச்சு காக்கா அதோட கண்ணுங்களை மூடிக்கிட்டு, இல்ல இல்ல, எனக்கு தூக்கம் வருது, நான் படுத்து தூங்குறேன், நீங்க போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சாப்பிட்ற நேரம் வந்தும்போது எழுப்புங்க, நானும் சாப்பிட்றேன். துணி எதுவும் பண்ண முடியாம மத்தவங்களோட சேர்ந்து அந்த அருவியில போய் குளிச்சுக்கிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணா. பசங்க எல்லாரும் பெரியவங்க பக்கத்துல நின்னு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நேரமும் போச்சு. குஹுவாத்து அந்த அருவிக்கிட்ட இருந்து வேற ஒரு பெரிய மலைக்கு அந்த பஸ்ஸ கொண்டு போனான். அந்த மலைக்கு மேல நின்னு பார்த்தா ஊரு ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மகிக்கழகு சந்தோஷமா, ஆஹா எல்லாரும் பாத்தீங்களா, மலைக்கு மேல நின்னா அந்த ஊரு எவ்வளவு அழகா தெரியுது, வாங்க வாங்க எல்லாரும் வண்டியை விட்டு வெளியில இறங்கி போய் பார்க்கலாம். அங்கேயும் எல்லாருமே பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி போனாங்க. ஆனா சிச்சு காக்கா மட்டும் இன்னும் பஸ்ல தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அடே என்னடா இது, சிச்சு அத்தைக்கு என்ன ஆச்சு? நாம எல்லாரும் ட்ரிப்பை இவ்வளவு என்ஜாய் பண்றோம், அவங்க மட்டும் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ சின்ன அவங்க எல்லாரையும் பார்த்து, எங்க அம்மா அவ்வளவுதான், எப்பவுமே அவங்களுக்கு சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகம், அவங்களால எதிர்பார்க்காதீங்க, வாங்க நாம எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம். குஹு சிச்சு கிட்ட போய் அவகிட்ட கேட்டா, ஏங்க எல்லாரும் போய் என்ஜாய் பண்றாங்க, நீங்க ஏன் போக மாட்டேங்கிறீங்க? அப்போ குஹு கேட்ட கேள்விக்கு சிச்சுக்கு கோவம் ரொம்பவும் அதிகமாச்சு. அட பஸ்ஸை விட்டு இறங்கி கீழே போனாலும் மறுபடியும் பஸ்ஸுக்கு தானே வரணும், அதுக்கு எதுக்கு இறங்கணும் ஏறணும், இங்கிருந்து பார்த்தாலே எல்லாம் அழகா தானே இருக்கு, இந்த இடமும் அழகா தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ்ஸை விட்டு இறங்கி நடக்கும்போது காலெல்லாம் வலிக்கும், இதெல்லாம் தேவையா சொல்லு? குஹு வாத்து ரொம்ப ஆச்சரியமா, அட நீங்க இவ்வளோ சோம்பேறியா, அழகான இடத்த கூட இறங்கி போய் பார்க்காம இருக்கீங்களே, அது உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் படுத்து தூங்குறேன். குஹு சிச்சுவோட சோம்பேறித்தனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அன்னைக்கு நாள் பூரா சிச்சு மட்டும் பஸ்ஸை விட்டு இறங்கவே இல்ல. அவ பஸ்லயே தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா, அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மத்தவங்க எல்லாருமே சந்தோஷமா இடங்களை சுத்தி பார்த்தாங்க. அப்படி அந்த ட்ரிப்பு முடிஞ்சுது. ஊருக்கு வந்து மறுபடியும் சிச்சு காக்கா போய் படுத்து தூங்குச்சு. அப்போ துணிக்குருவி, இந்த சிச்சுவை எதுக்கு தான் நாம ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போனோமோ? எவ்வளோ கெஞ்சி கேட்டாலும் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கவே இல்லை அவ. என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சோம்பேறிய நான் பார்த்ததே கிடையாது. சோட்டு கிளி சிரிச்சுக்கிட்டே, ஆமா எனக்கு சிச்சுவை பத்தி நல்லா தெரியும். ஆனா சின்னுக்காக தான் அவளை அந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போக வேண்டியதா போயிடுச்சு. லூசி புறாவும் சிரிச்சுக்கிட்டே, நாம அருவில விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட அவளுக்கு ஆசையே வரல. அவ பஸ்ல உட்காந்துக்கிட்டு ஜன்னல் வழியா நம்மள பாத்துக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். அப்போ மகிக்கழுகு சிரிச்சுக்கிட்டு, ஆமா அவளை எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் பஸ்ஸை விட்டு இறங்கவே இல்லை. இதுக்கு பேசாம அவளை வீட்டுல வச்சு பூட்டு போட்டுட்டு போயிருக்கலாம். இப்படி பறவைங்க எல்லாருமே சிச்சு காக்காவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பஸ்ஸை விட்டு இறங்காம உள்ளேயே உக்காந்துக்கிட்டு இருந்த சிச்சு காக்கா ஏதோ ரொம்பவும் சோர்வடைஞ்சிருக்கிற மாதிரி போய் படுத்து நல்லா தூங்குச்சு.